தமிழக வெற்றிக் கழகத்தில் இந்த மாத இறுதிக்குள் மாற்றுக் கட்சியினர் பலர் இணைய உள்ளதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தமிழக வெற்றிக் கழகத்தில் மாற்றுக் கட்சியினர் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பை யார் வெளியிட்டிருக்காங்க, விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில கட்சியுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை, அதாவது உட்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதற்கு பிறகாக மாற்றுக் கட்சி சேர்ந்த முக்கிய பிரமுகர்களை இணைத்துக் கொள்ளலாம் என கடந்த ஆண்டே தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் முடிவெடுத்ததாகவும், அந்த அடிப்படையில தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக ஜனவரி 29ஆம் தேதி மாற்றுக் கட்சியிலிருந்து முக்கிய பிரமுகர்களாக ஆதவ் அர்ஜுனா மற்றும் அதிமுகவை சேர்ந்த CTR Nirmalkumar ஆகியோர் இணைந்திருந்தனர். இந்த நிலையில அந்த கட்சியுடைய முதலாம் ஆண்டு கொண்டாட்டங்கள் நிறைவடைய உள்ள சூழல்ல இந்த மாதத்திற்குள், அதாவது பிப்ரவரி மாத இறுதிக்குள்ள மாற்று முகாம்கள்ல இருந்து பல முக்கிய முகங்களை கட்சியில இணைப்பதற்கு முடிவெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளாக பல முக்கிய முகங்கள் ஒரே நாள்ல தமிழக வெற்றி கழக முகாம்ல இணையவிருப்பதாகவும், அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சில நாட்கள்ல வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு உட்கட்சியில் இருக்கக்கூடிய வசதிகளை மேம்படுத்த வேண்டுமோ அதே போல மாற்றுக் கட்சியிலிருந்து தங்கள் கட்சிக்கு வரக்கூடிய அவர்களையும் அவசியம் என மாநாட்டில் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில பல்வேறு மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் தவெகவை நோக்கி வருகை தர இருக்கின்றனர். அவர்கள் வரும் நாட்கள்ல தமிழக வெற்றி கழகத்தில் சேர இருக்கின்றனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தில் இந்த மாத இறுதிக்குள் மாற்றுக் கட்சியினர் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.